மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே Rila என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது பிரிட்டிஷ் ஊடகங்களில் மிக பிரபலமாக பேசப்படுகிற செய்தி, நேற்று முன்தினத்தில் இருந்து மிக பிரபலமாக பேசப்படுகிற செய்தியாக இருக்கிறது. பிரிட்டனில் அதிகமான ஆடு வளர்ப்பாளர்கள், அதே போல இந்த செம்மறி ஆடு வளர்ப்பாளர்கள் பண்ணைகள் மிக அதிகமாக இருக்கின்றன. இந்த செம்மறி ஆட்டு பண்ணைகளில் முக்கியமான விஷயமாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், ஆடுகள் வந்து ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவது, காயம் ஏற்படுவது, இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் பிரிட்டிஷ் இந்த பண்ணை வளர்ப்பாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை இந்த ஆடு வளர்க்கிறது, அதே போல இந்த ஆடுகள் பண்ணையில் இருக்கிற இந்த செம்மறி ஆடுகள் சண்டை போடுவது, இதை எப்படி தடுப்பது என்று அதற்கு யோசித்து விட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் பாவிக்கிற இந்த பொடி ஸ்ப்ரே இருக்குதாங்க, பொடி ஸ்ப்ரேயை வந்து ஆடுகளுக்கு மேல் அடித்திருக்கிறார். அதுக்கு பிறகு சோதனை செய்து பார்த்த பொழுது அந்த ஆடுகள் வந்து சண்டையிடுவது, மோதல் குறைந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உலக அளவில் பேசப்படுகிறது. அந்த பண்ணையாளர்கள் ஃபேஸ்புக்கில், முகநூலில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது பல நாடுகளும் இந்த சோதனை வெற்றி பெற்ற பிறகு பல நாட்டு பண்ணையாளர்களும் இப்பொழுது அதனை தொடர்வதாக சொல்லியிருக்கிறார்கள். விசித்திரமான ஒரு பழக்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். மனிதர் மட்டும்தான் பொடி ஸ்ப்ரே அடிப்பதில்லை, இப்பொழுது செம்மறி ஆடுகளுக்கு பிரிட்டிஷில் ஸ்ப்ரே பண்ணுகிறார்கள் இந்த பொடி ஸ்ப்ரே. ஏனென்றால் அந்த ஆடுகள் சண்டை பிடிக்காமல் இருக்க. இப்படி பல காணொலிகள் நமது ஆர்ஜே Rila YouTube சேனலில் வரும். தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.